அரி அது கருவேப்பிலையை நோண்டுறது
மாப்பிள்ள நான் தான் மாப்பிள்ள.
என்ன ஆமா கருவேப்பிலையை பிடிச்சி நோண்டிட்டு இருக்கியா?
இல்லை மாப்பிள்ள, கார்த்திகை மாசம்னால வீட்டில் கறி சமைச்சு தர மாட்டாங்க, கறி இல்லாமல் தூக்கம் வர மாட்டுது.
அப்படியா?
ஆமாம், அதே கறி எடுத்துக்கிட்டு காட்டப்பட்டு கிளம்பிட்டேன்.
என்னையும் சேர்த்துக்குங்க, நானும் வர்றேன்.
நீங்கள் வாட்டில் எங்கள் வீட்டில் போட்டு கொடுத்துட்டீங்கன்னா
மாமா போட்டெல்லாம் கொடுக்க மாட்டேன் மாமா.
சரிங்க மாப்பிள்ள. சரி வாங்க போவோம்.
மாமா எதுக்கு குழி தோன்றீங்க?
இதே மாப்பிள்ள, நான் தற்காலிக அடுப்பு
அடுப்பு குழி தோன்ற மாதிரி தெரியலையே.
இதே மாப்பிள்ள தோன்றேன்.
கொத்தி இருக்க இடத்த பார்த்தா 6 அடி குழி மாதிரி இருக்கு.
வா மாப்பிள்ள,
மாமா ஏதோ பண்ணிட்டு இருக்கீல, இன்னும் அடுப்பு ரெடி ஆகலையா?
அடுப்பு செய்யற மாப்பிள்ள. ஆ மாப்பிள்ள, அமைய மாட்டேது மாப்பிள்ள.
ஒன்றுமே வேணாம்.
மாமா
உங்களுக்கு என்ன கோளாறு?
நமக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, உள்ள ஊட்டி இல்லை.
ம்,
அது உருவாகுமா ஆகாதா மட்டும் பார்த்து சொல்லுங்க.
கரெக்டாக சொல்லவா பொய்யா சொல்லவா?
கரெக்டாக சொல்லுங்க, பொய்யா சொன்னீங்கன்னா காலி வைக்கணும்.
அதாவது உங்களுக்கு கல்யாணம் ஆயிருக்கு, பிள்ளை இல்லைன்றீங்க.
ஆமாம், புள்ள இல்லை. ஒரு 10.
நைட்டு தூங்கத்துல பழக்க தோசையில் பாய்ச்சாமத்தில் செல்போன் எடுத்து கக்கூசுக்குள்ள ஓயாம போறீங்களே,
ஆஹா, வெளிநாடு போயிட்டு பற்றி வந்தேன்.
வெளிநாடு சொன்னீங்களா?
கல்யாணம் ஆகி ஒரு வாரத்தில் வெளிநாடு போயிட்டேன்.
அப்படியா? அப்போ ஸ்டாக்கு பூரா அங்கேயே காலி ஆயிடுச்சு.
அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, வெளிநாடு போகும்போது கல்யாணம் ஆகி ஒரு வாரம் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கக்கூடாது, தனித்தனியாக.
அப்போ தாத்தாவை தேடி வந்திருக்கீங்க.
ஆமாம், அதனால் உங்களை தேடி வந்திருக்கேன். நீங்கள் பார்த்து ஏதாச்சும் ஒரு மருந்து மெடிசன் ஏதாச்சும் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் சரியாகும் எனக்கு.
என் அன்பான பேர பசங்களா வாங்கடா, தாத்தா சொல்றதை கேளுங்கடா.
உங்களை கேட்டு தான் வந்திருக்கேன்.
ஆமாம், இந்த தேங்காயில் எப்படி தண்ணி நிறையா இருக்கோ அது நிறையா இருக்கணும்.
பார்த்து அது மாதிரி என் குடும்பமும் நல்லா நிறைய நிறைய ஆகணும்.
அது மாதிரி உன் மாங்காலே தெரியுது.
வருஷத்தில் ஒரு 3 ஊட்டி போடுற மாதிரி பாருங்கள். ஆட்டுக்குட்டி வெள்ளாட்டை குட்டி மாதிரி 6 மாதத்துக்கு ஒரு தடவை போடுற மாதிரி பாருங்கள்.
வெள்ளாட்டை குட்டியா செம்பரி ஆட்டை குட்டியா? மாமா தண்ணியை வாளியில் ஊத்துங்க.
வாளியில் ஊற்றுறதுக்கு என் வாயில் ஊற்றுங்க கொஞ்சம்.
உனக்கு கம்மா நிறைஞ்சு தானப்பா இருக்கு, ஏப்பா கவலைப்படுற?
கம்மா நிறைஞ்சிருக்கு, பல்ல நம்பாமல கிடக்கு.
பல்ல ரொம்ப அடி வாங்கியிருக்குப்பா.
கொஞ்சம் பார்த்து தவறாம சொல்லுங்க.
ஏப்பா பல்ல ரொம்ப பள்ளத்திலப்பா இருக்கு.
வெளிநாடு போய் வந்தோம்ல,
கொஞ்சம் கொஞ்சமா ஊத்தினாலும் நிறையா இருக்கு.
ஏப்பா பெருமல்ல போய் போச்சா,
சொட்டு சொட்டா தானே.
வெளிநாடு ரொம்ப நாள் இருந்தையோ பல்ல ரொம்ப பாதாளத்தை நோக்கிருச்சு.
ரொம்ப நாளா இருந்த போச்சு. நம்புதே சாமி.
இல்லப்பா இது நம்பாது, பள்ளம் பாதாளத்தை நோக்கி போயிருச்சு.
ஆ ஐயோ, அப்போ என்ன பண்ண? அதுக்கிட்டே உங்களை நம்பி வந்திருக்கேன். ஏதாச்சும் ஒரு பார்த்து ஏதாச்சும் பரிகாரத்தை பண்ணி விட்டீங்கன்னா.
பண்ணித்தாரேன் பண்ணித்தாரேன்.
ம், பண்ணி கொடுங்க பண்ணி கொடுங்க. இது சாமி, இது என்னன்னு கேட்க முடிச்சு.
ஆனா கொஞ்சம்
இது என்ன புறம் தேங்காய் வாழை பழத்தால
கடவுள் இன்னைக்கு கொடுக்குறது உனக்கு பெரும் பள்ளத்தை கொடுத்துருக்காரு.
அது இருந்துட்டு போகுது. இப்போ ஒரு குறி பார்க்குறோம்னா ஒரு வாழைப்பழம் தேங்காய் பழம் இருக்குது. இது என்ன மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இதில்
எல்லாத்தையும் தடவி அடிச்சா தப்பா ருசியா இருக்கும்.
இது தடவி அடிச்சானா இது என்ன கணக்கு வழக்குன்னு தெரியலையே. ஏன் சாமி கரெக்டான இடத்துக்கு தானே வந்திருக்கான்?
நான் சாமி தண்ணியை நீங்க குடிச்சிட்டீங்க.
இல்லைங்கய்யா, பெரிய பூசாரி வெளியே போயிருக்காரு.
அதனால நீங்கள் எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா இல்லை அப்படியே அட்ரஸ் மாதிரி வந்துட்டேன்னா?
அவர் எல்லாத்துக்கும் இப்படித்தான் பண்றாரு.
ஆ
அவர் சொல்றதை பார்த்து நிறைய பேர் நிறைய விஷயங்கள் பண்றாங்க.
சரி.
ஆனா பண்ணிட்டு எல்லாமே சக்சஸ்ன்றாங்க.
ஆ, இப்போ எனக்கு சக்ஸஸ் ஆகுமா ஆகாதா?
இன்னொரு காயை உடச்சு பார்ப்போம், அது எவ்வளவு பள்ளத்துல இருக்குன்னு பார்ப்போம்.
சரி சரிங்க சாமி. இன்னொரு காய் இல்லைன்னா இன்னும் 2 காய் கூட உடங்க, நம்ம வாங்கிட்டு வந்தது.
அதுக்கு உண்டா நீங்க ஒரு காய்.
பறக்குது தேங்காய் சில்லு.
ம் இதே எடுக்கணுமா? மட்டா மூடுவீங்களோ?
ஆமா,
மூடி மூடி ஒரு ரெண்டு சேர்த்து சேர்த்து வைப்பீங்களோ? இதில் அப்போனா எத்தனை கிலோ? ஒரு கிலோன்னா 100 உள்ளே போகாதே.
தேவைக்கு தக்கன வச்சுட்டு தேவைக்கு தக்கன அப்படியே வீட்டில் காலி.
ஒரு கொட்டாசிக்கு 50 கிராம் இருந்தாங்க.
ஆமாம்,
50 கிராம்னா அதில் 1000 கிராம் இருக்குல்ல.
இந்த தேங்காய் உடைக்கிற மாப்பிள்ள, இந்த இங்கே உடைங்க மாப்பிள்ள.
அந்த இது இந்த பொசிஷனில் உடச்சாதான் உங்களுக்கு உள்ளே போக நல்லாயிருக்கும்.
நம்ம நான் தான் அவசரம். இது சாமிக்கு. அனைவருக்கும் வணக்கம். நம்ம என்ன பண்ண போகிறோம்டா, நம்ம சிக்கனுக்கு மசாலா போட போகிறோம். மாப்பிள்ள சிக்கன் எடுக்கணும்னு ஒரு வழியாக வந்துட்டீங்க.
மாமா.
இப்படி இப்படி பார்த்து வீட்டில் சட்டி எடுக்க மாட்டேங்கிறாங்க. சட்டி எடுத்தால் கார்த்திகை மாதம் சண்டைக்கிறோன்னு சொல்லிட்டு தாமரையெல்லாம் கொட்டாச்சியில் வச்சு இன்னைக்கு ஒரு குடுப்பு கொடுக்குறோம், சரிங்களா?
ஆமாம் ஆமாம்.
இன்னைக்கு ஒரு குடுப்பு.
கொடுக்குறோம் கொடுக்குறோம்.
ஆமாம், சிக்கனை வந்து
எங்க மாமா?
ஏன் மாமா, ஏன் மாமா எனக்கே பத்தாது எப்படி?
தாமரையில் வச்சுருக்கேன். எதில் வச்சுருக்கேன்? வச்சு அடிச்சுக்கணுமாப்ல.
ஆ ம் இது எப்படி மாமா சமைக்கிறது?
தாமரையில கறியை போட்டிருக்கான்.
என்ன மாமா சமைக்க போகிறோம் நம்ம?
ஆமாம், இது வந்து காட்டு வறுவல் coconut chicken.
Coconut chicken.
ஆமாம், இது என்னண்டா நம்ம மஞ்சள் பொடி.
கோகனட்னா அந்த தேங்காய். சரி.
இது வீட்டில் போட்டதேன்.
ஆ இல்லையப்பா.
சாயங்காலம் தான் சண்டைக்கு வருவாங்க. ஆமாம், இப்போ என்ன பண்ணோம்னா லேசாக,
ஆ எப்படி திருடி தெரியாமல் திருடிட்டு வந்தீங்களா?
ஆமாம், லேசாக மஞ்சள் பொடி போட்டோமா,
ஆ ஆனால் பாசக்கார மாமாமா, மாப்பிள்ளைகளுக்காக திருடி கொண்டாந்து சமைக்கிறீங்க பாருங்க.
அப்படியே போட்டான். ஆமாம், அப்படி மஞ்சள் பொடியை போட்டு லேசாக அப்படியே சிக்கன் மசாலா வீட்டில் இருக்கிறத எடுத்துகிட்டு வந்திருக்கோம்ல, இருக்க மசாலா எடுத்து வந்திருக்கான்.
காசு. ஆ அது என்ன மாமா? சரி. ஆ இருக்கிற மசாலா எங்கே ஆட்டையை போட்டு வந்த மாதிரி இருக்கே.
ஆமாம், அப்படியே லேசாக போட்டோமா, மலைச்சாரல் மாதிரி போட்டான்.
சரி சரி. ம் ம்
அடுத்து வீட்டில் இஞ்சியும் இல்லை பூண்டும் இல்லை, நம்ம கடையில் வாங்கிட்டு வந்தப்ப இது மட்டும் வாங்கினான்.
ரைட்டு. இது மட்டும் வாங்கிருக்கீங்க காசு போட்டு. காசு 10 ரூபா இருந்திருக்கு.
காசு நாளைக்கு தரணும் வாங்கியிருக்கேன். அந்த கடையை போட்டு நம்ம போக மாட்டான்.
ஐயப்பா, அப்போ மூணு தெருவு சுற்றி தானா?
ஆமாம், ரெண்டு தடவை சுற்றிட்டேன்.
சரி. என்ன ஆமா கத்தி கொஞ்சம் மலுமட்டையா இருக்க மாதிரி இருக்கு.
அதனால நம்மளே அப்படித்தானே இருக்கான்.
ஆ சரி சரி.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அப்படியே பெருக்கி விட்டுறான். இது மலைச்சாரல் மாதிரி இல்லை, இது மணல் சாரல் மாதிரி.
ஆ இது பொத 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 பொதண்டு விழுங்க. ஆ சரிங்க மாமா.
ஆமாம், மணல் சாரல் மாதிரி மாப்பிள்ள. அப்படியே தூக்கி போட்டு.
அதே என்ன மாமா ஏதோ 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 பட்டணம் வச்சிருக்கீங்க, அது என்ன?
எது அது வந்து நம்ம உப்பு மாப்பிள்ள, நமக்கு தேவையில்ல.
இந்த உங்க காலுக்கிட்ட என்ன மாமா? எடுத்திருக்கிறது 1/4 கிலோ சிக்கனு, ஆனா உப்பு மூட்டை அரை பாக்கெட் இருக்கே.
ஆமாம், இன்னைக்கு நம்ம வீட்டில் நொங்க பறிக்க போகிறாங்க.
ஆ ம்
கம்ம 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 கம்மன்னு வாடையா வரும். இது என்ன தெரியுமா?
ம் மிளகாத்தூள்.
மிளகாத்தூள். நிறைய பொண்டாட்டி ரசத்துக்கு சாம்பாரைக்கு தேடிக்கிட்டு இருப்பா.
ஐயப்பா,
அப்போ அப்படி என்ன பண்ணுறோம்னா லேசாக அப்படி கொட்டிட்டு அப்படியே லேசா அப்படியே அப்படித்தாங்க அப்படியே
எங்களோட வந்திருக்கீங்கன்னு சொல்லல. லேசா துவச்சோன்னா மொத்தமாக தூக்குறீங்க கீழே. மேலே சேர்ந்தும் கீழே சேர்ந்தேன்.
ஐயோ மாமா, பின்னாடி நவபாசனம் வந்துரும் போலயே.
போட்டுட்டோமா, அப்படியே போட்டுருவோமா.
அப்புறமா அங்கே போய் அடி விடு.
போட்டுட்டு நம்ம தலைவன் கோவக்கார பையன், இவனை வந்து எப்பவுமே கோவமில்லாம வச்சுக்கணும்.
ம் அவனை பாக்கெட்டு அரை கிலோ உப்பு. சரி, ஆ அவ்வளோதான்.
உனக்கு அளவே இவ்வளவுதான். கட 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 கடன்னு போட்டு விட்டு, இது நம்ம வய நம்ம பங்காளி உப்பு.
அது என்னன்னு சொல்லலை, என்னமோ உழுவுது. சரி சரி சரி.
ஆமா, எல்லாமே அவன் கொஞ்சம் கோவக்காரையா வீட்டில்.
சூடு சோறுனா எல்லாம் அதில் தான் வருது. சரி சரி. இது என்ன அடியில் அடியில் இருந்து எடுக்கிறீங்க?
இதுக்கு இது ஆட்டை போட்டது. ஆமா,
ம்
என்னென்ன மசாலா இருக்க பூராத்தையும் போட்டு தள்ள வேண்டியதேன்.
அப்போ நீங்கள் முறைப்படி செய்யலை.
அப்படியே போட்டுட்டுமா?
ஆ சரி.
லேசாக போட்டு விட்டு நம்ம அக்கா தங்கச்சி ரெண்டு பேர்,
அக்கா தங்கச்சி யாரு?
இந்த பிள்ளை கொத்தமல்லி, இந்த பிள்ளை பேர்.
நான் கூட உங்கள் அக்கா தங்கச்சிங்க வந்திருக்காங்க இருக்குன்னு நினச்சேன்.
ஐயோ, அவங்க இருந்தால் நம்மளை திட்டுவாங்க.
சரி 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 சரி.
இவங்களை அப்படியே மலைச்சாரில் மாதிரி தூரிட்டோமா, தூரி விட்டோம்.
போடுங்க போடுங்க, பார்த்து போடுங்க. படாத இடத்துல பட்டுற போது என்ன அக்கா தங்கச்சியை போடுறீங்க?
ஆமாம் ஆமாம், போட்டு விட்டோமா.
ம் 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 யாரு?
அடுத்து இவங்க நாத்தனாரு, மோசமானவங்க.
சரி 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 சரி. ஆ கொஞ்சம் காரமாக இருப்பாங்களோ?
ஆமாம், காரஞ்சாரமாக இருப்பாங்க.
காஷ்மீர்லேருந்து வந்திருப்பா அவருக்கு.
ஆமாம், இவங்களை இங்கிட்டுனாலும் இங்கிட்டுனால பிச்சு போட்டு விட்டுறணுங்க.
சரி, 4 போட்டால் போகுமா?
போட்டு விட்டுறணும்.
நீங்கள் போட்டதே காலையில் எங்களுக்கு வேறு மாதிரி வரப்போகுது.
போட்டு விட்டு வரையில தேங்காய் கிடந்துச்சு, தேங்காய் அப்படி போட்டு விட்டான்.
அது பார்த்தா எக்ஸ்ட்ரா வேறு. ஆ எங்கே வரையில ஏன் நடந்துச்சு? அப்போ எதுவுமே வாங்கலை.
எதுவுமே வாங்கலை, அப்படி போட்டு விட்டு
சரி ரைட்டு. ஆ அது என்னது?
நம்ம அத்தாச்சி, அத்தாச்சி வந்து அத்தாச்சி எப்பவுமே மேலாக போடணும்.
சரி சரி சரி. அத்தாச்சின்னா அத்தாச்சி கோளாற போடுங்க.
ஏன்னா அவங்க தான் கொஞ்சம் வாடகையை தூக்கி கொடுப்பாங்க.
சரி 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 சரி.
அவங்கள அப்படி போட்டு விட்டு
ஆ
வாடையை மட்டுமா தூக்கி கொடுப்பாங்க?
எல்லா வித்தையும் தூக்கி கொடுப்பாங்க.
சரி.
இவங்க
அது என்ன அது புதுசாக இருக்கு?
பெரியம்மா,
இவங்க வந்து பெரிய மாமியா,
சரி சரி. மாமியாலாம் கோளாறா பார்த்து போடுங்கப்பா.
பெரிய மாமியாவா?
பெரிய மாமியா தேவைக்கு மட்டும்தான் வருவாங்க, தேவைக்கு மட்டும்தான் வருவாங்க.
அப்போ தான் நம்ம கறக்க முடியும். சரி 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 சரி.
என்ன மாமா எங்கேயே சொல்ற மாதிரி இருக்கே.
ஆமாம், இவங்களையும் போட்டு விட்டு
அது என்னது?
இவங்களை போட்டு விட்டு
அது என்ன கேன் நெளிஞ்சிருக்கு? என்ன காரணம்?
கேன் பத்தியில ஓடியாந்த உங்க அக்கா கொடுத்த குடுப்புல குதி நரம்போட அந்த மாதிரி ஒரு ஸ்டைலு
எங்கள் அக்கா எரிஞ்சு எரியல கேடு கிழிஞ்சு.
இங்க காட்டுங்க, கேனை காட்டுங்க.
பார்த்துக்கங்க.
கேனுக்கே எந்த நிலைமைனா உங்களுக்கு எந்த நிலை மாதிரி?
நான் ஒரு பக்கத்து பெண்டாத்தே இருக்கேன்.
சரி சரி. பார்த்து எந்திரிக்கும் போது பார்த்து எந்திரிங்க.
இது மூடியை திறந்து விட்டு அப்படியே லேசாய மயம் உனக்கு மாதிரி அடிச்சு விட்டு அப்படி சட சட சடன்னு அடிச்சு விட்டோமா.
ஆ சரி சரி. பார்த்து அடிங்க, நிறைய அடிச்சிடாங்க.
அப்படி அடிச்சு விட்டு அடிச்சு விட்டு இப்போ என்ன பண்றோம்னா சாமியை கும்பிட்டு, இங்கே இருக்க சாமியை தாயா,
மாப்பிள்ளைங்களுக்கு உப்பு ரொம்ப கைக்கும். ஆ என்ன பண்ணுறேன்? எந்த சாமியை? இது என்ன சுற்றி புளிய மரமும் கருவேப்பிலை காடுமா தான் இருக்குது. இதில் எங்கிட்ட சாமியை தேடுறது?
எந்த சாமியாவது கும்பிட்டான். ஆமாம்,
பொதுவாக நாலு பக்கமும் ஒரு கும்பிட போடுவோம். ஐயா ஐயா.
இதை வாட்டில் நீங்கள் வாட்டில் பார்த்துட்டு முச்சந்தில் உடைச்ச பூசணிக்காய் மாதிரி இருக்காதீங்க.
ஆ ஆ சரி சரி, நோண்டுங்க பாப்போம்.
உள்ள பல ஐட்டங்கள் இருக்கு, பிரட்டி காட்டுறேன் பாருங்க.
ஆ ஆடா ஆடா, அருமையாக இருக்கே.
கல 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 கலன்னு அப்படி பிரட்டணும். பிரட்ட பிரட்ட ஆசையாக இருக்கும்.
ஆ போடும் போது கூட இந்த ஆசை இல்லை, உருட்டும் போதே அருமையான ஆசை வருது.
ஆமாம் ஆமாம், உருட்டும் போது ஆசையாக இருக்கும்.
மனமே இப்பயே கமகமன்னு வருது வேகாமலே.
அப்படியே இந்த தாமரை இலைக்கு அதுக்கும் அப்படியே சுவையாக இருக்குங்க.
ஆஹா. சரி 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 சரி.
அப்படியே போட்டு
பார்த்து எச்சி எனக்கு இப்பயே ஊறுது.
ஐயோ இப்பெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா ஆமாம் கொஞ்சம் காரஞ்சாரம் கடிசா இருக்கும்.
ம் சுருக்குன்னு இருக்குமா? ம் சரி சரி. பார்த்து சமைங்க.
ஆமாம்,
இப்படியே போய் உங்கள் தங்கச்சி சொல்லி சமைக்க சொல்லுவான்.
இதே மாதிரி செய்ய சொல்லுங்க, இதே மாதிரி செய்ய சொல்லுங்க, சூப்பராக இருக்கும்.
இதே பொசிஷனில் நல்லா சுமலே நல்லா இருக்கே.
சுமன் நல்லா இருக்கானா?
ஆ ஆ இல்லைங்க.
சுமன் இல்லைங்க, சூப்பர் வாடை சுமல்.
சரி, சுமல். ஆ ஆ போட்டாச்சு.
இப்போ இப்படி போட்டீங்களா? நல்லா பக்கெட் எல்லா பக்கெட்டும் சார்ந்துருச்சா?
ஆ ஆ ஆ ஆறுங்க அவங்க ஆறு.
சார்ந்துருக்கும். இப்போ என்ன பண்ணணும்டா, இவங்க இவங்க போட்டு சட்டியில் இல்லை, அதனால கொட்டாச்சி எடுத்து
சரி, ஏமாம்மா ரொம்ப வறட்சியான நிலைமையா இருக்கும் போறீங்க.
ஆமாம் கொஞ்சம் கடைசத்தெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு.
சரி சரி சரி, என்ன பண்ண போறீங்க?
இப்போ என்ன பண்ண போறோம்னா, இவங்களை அப்படியே இடியாப்பம் சொல்லி பார்த்துருக்கீங்களா? இடியாப்பம் அப்படியே உருட்டி அப்படியே உள்ள வச்சு அமுக்கிடுறீங்க.
ஆமாம், நல்லா உருட்டுறீங்களாம்மா. ஆஹா, உங்களை கொண்டு திருப்பதியில் கொண்டு விட்டோம்னா லட்டி வியாபாரம் பிச்சுக்கிறோம் போறீங்க.
பிச்சு புடும் பிச்சு.
ஆ வாங்கி வாங்கி வாங்கி.
ஆமாம் ஆமாம், அமுக்கிட்டீங்களா?
போதும் போதும், காற்று வேணும்.
ஆ
இது அந்த கொட்டாச்சி.
இங்கே பக்கத்தில் காட்டுங்க.
ம்,
உள்ளே அப்படியே பெரட்டி காட்டுங்க.
ஆஹா, அருமையாக இருக்கு.
லைட்டாக கவுத்து காட்டுங்க.
எடுத்து என்ன தேடுறீங்க?
அடுத்து கொஞ்சம் அகலமாக பார்க்குறான்.
ஆ சரி, ஓகே. மொதல் குறுகலாக பார்த்துருக்கீங்க, இப்போ அகலமாக பார்க்குறீங்க.
வாடையை பார்க்கறதுல எப்படி இருக்குண்டு சூப்பராக இருக்கும்.
ஆ வாடை கம கமன்னு வருது, இப்பயே சாப்பிடணும் போல இருக்குன்றீங்களா?
நல்லா செம்மையாக வருது.
ம்,
ம்
வச்சிட்டீங்களா?
ஆ
அப்படியே கோகனட் அப்படியே மேலாக இருக்கணும்.
ஆ
அப்படியே அந்த கோகனட் ஆயில் அப்படியே நீங்கள் ஊற்றி லேசாக ஊற்றிக்கலாம்.
கோகனட் ஆயிலா?
ஆமாம்,
அப்போ அது நல்லெண்ணெய் இல்லையா?
இல்லை டப்பாதே வேற ஆயில், கோகனட் ஆயில் தான்.
என்னங்க வீடியோவில் மக்களே பார்த்துக்குங்க, அது கோகனட்டா.
ஆமாம்,
நமக்கு தெரியாத நல்லெண்ணெய் இது கோகனட் இதுன்னு.
நீங்கள் வாட்டில் பதட்டத்தில் பச்சையால சாப்பிட்றாங்க, மாமா நல்லா செய்கிறாருண்டு.
ஆஹா, நான் சும்மா நல்லா இருக்குங்க.
ஆமாம்
இதுலேயே உங்களை பாராட்டலாம்.
ஆமாம், நம்ம எது செஞ்சாலும் கொஞ்சம் வாடையாக தாங்க இருக்கும்.
ஆனால் இது புதுசாக இருக்குங்க.
ஆ,
மதுரையில் வந்து இந்த மாதிரி கோகனட்டில் வச்சு பண்ணுறதுன்றது புதுசாக இருக்குது.
சூப்பராக இருக்கும்.
இது எங்கே?
கோகனட் கொட்டா சிக்கன்
இது யார் உங்கள் பாட்டி தாத்தா போட்டு இந்த மாதிரி யார் நீங்கள் கண்டுபிடிச்சதா?
இல்லை தற்காலிகமாக இப்போ நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம். இப்போ எங்கள் மதுரையில் பார்த்தீங்கன்னா எல்லாமே சாப்பாடு செஞ்சில் எல்லாமே என்னென்னத்தையும் கண்டுபிடிப்பாங்க.
ஆமாம், நீங்கள் மதுரைக்காரங்க கூட அப்படித்தான்.
அதனால நாங்கள் ஏதாவது கண்டுபிடிச்சிட்டே தான் இருப்போம். ஆமாம்
சரி சரி, நம்ம வந்து
Kottachi coconut chicken.
ஆமாம், கொட்டாச்சி கோகனட் சிக்கனு.
ஆ
ஆமாம், இதில் வந்து நல்லா நல்லா குக்கானுன்னு பார்த்தீங்கன்னா கோகனட் அப்படியே குப்பு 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 குப்புன்னு வரும்.
ஆ கோகனட் பூரா இங்கே பிடிங்கி போட்டிருக்கீங்க, அங்கே குக்குன்னு வரும்ன்றீங்க.
ஆமாம், இங்கே வச்சுட்டிங்களா?
ஆ ஆ இப்போ இது பூரா மிச்சம் கிடக்கு.
ஓகே, அடுத்து நம்ம பார்க்க வேண்டியதை பார்க்கலாம். இதை பூராமே அவங்க கதவை அவங்க அவங்க அடைங்க அப்படின்ற மாதிரி.
ம் அப்படி லாக் பண்ண போறீங்க.
ஆமாம், இப்போ இவங்க கதவை இவங்க அடைச்சிருவாங்க.
அடைங்க. என்ன ஒரு பக்கம் ஓட்டையா இருக்கு?
அந்த ஓட்டை அடைக்கல நாங்கள் சாமியை வச்சுருக்கோம்.
சாமியா இருக்கா, பார்த்து அடைங்க.
ஆமாம்,
ஆ அது அவங்களுக்கா? பார்த்து சோறு பார்த்து மாட்டுங்க, வேற வேற இடத்துக்கு மாற்றி சண்டை விட்டு கிடக்க போறாங்க.
இல்லை இல்லை, அவங்கெல்லாம் கரெக்டாக அடைச்சிருவோம். இது பூ மாதிரி இல்லையே.
அதைத்தான் நானும் கேட்குறேன். ஆஹா, அவங்களே.
இல்லைங்க,
ஆ இதுதாங்க நல்லா அகலமாக இருக்கனால உடனே சேர்ந்துக்கிறது.
கட் பண்ணுங்க வீடியோ.
உறவு முறைகளை வந்து கரெக்டாக.
இது வந்து கோகனட் சிக்கன்னால இப்போ வந்து குளுக்க போகிறோம்.
ம் குளுக்குங்க.
லேசாக கோகனட் ஆயில ஊற்றிடுற. அப்படி லேசாக அப்படி கோகனட் ஆயில ஊற்றிட்டு இப்போ இவங்க விட்டு வீடு இது நல்லா கருத்தாக பார்க்கணும்.
சரியாம்மா. ஆ சரி. ஆ ஆ பார்க்குறேன்.
நாளைக்கு பாகுபாடு வந்துடக்கூடாது.
6 மணி ஆயிடுச்சு, அதனால் இருட்டுக்குள்ளே ஒன்று கொஞ்சம் மகிழ்ச்சா கொஞ்சம் மாலை கண் நோய் வரணும்ல.
ஆமாம் ஆமாம், இதை மூடிட்டீங்களா?
ஆ சரி.
இவங்க விட்ட இவ மூடிடுறீங்க. இப்படி மூடிட்டு ரெண்டே எடுத்துக்கிறீங்க.
ஆ ஆ அருமையா மூடுறீங்களே, மூடுற.
கட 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 கடன்னு குளுக்குறீங்க. இப்படி
ஆ, அப்படி ஒன்று சேர்ந்துருவாங்க.
ஒன்று சேர்ந்துருவாங்க.
அடா அடா.
உள்ளே நம்ம போட்டுக்க மசாலா, இப்போ ஊற்றிக்க கோகோனட் ஆயில் எல்லாமே சூப்பராக வரும்.
ஆ ஆ மதுரைக்காரங்க மதுரைக்காரங்களாப்பா.
அடுத்து நம்ம அடுப்பு பற்ற வைக்கலாமா?
ஆ பத்தாங்க. அடுப்பு அடுப்பு எங்கிட்டு இருக்கு?
அடுப்பு பற்ற வச்சுருவோம். இந்த இருக்குல்ல நம்ம அடுப்பு.
என்ன ஒருத்தர் கதை விடாம வச்சிருக்கிய?
அவங்கள போட்டுக்குருவோம்.
இது என்ன சைக்கிள் முன்னாடி இது அம்மா கொடுத்த சைக்கிள் மாதிரி இருக்கு, அதை தூக்கிட்டு வந்திருக்கீங்க.
தற்காலிக கிருள் சாண்டு
அப்போ அடுப்பு கூட கடந்தேன்.
கடனே.
சூப்பர் மாமா. இது என்ன மாமா சூடமா?
ஆமா சூடம்.
ஏன் ஆமா, வைங்க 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 வைங்க.
கருப்பனை கும்பிட்டு காலாலத்தில் அடுப்பு பற்ற வைக்கணும்ல.
சுப்பி இல்லாங்க எடுத்துருப்பீங்க இருக்க, இல்லை வீட்டில் இருந்து கொண்டாந்தீங்களா?
ஆமா
எரியுமா?
எரிக்கிறோம்.
சரி எரிங்க எரிங்க. அருமையாக அடுப்பு செட் பண்ணுறீங்க.
காட்டுக்கறி coconut chicken.
கோ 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 கோல இல்லை, coconut chicken சொல்லு.
ஆஹா ஓஹோ
ம் ம்
ஓஹோ,
ஏ புள்ளே புள்ளே
ம் பெரிய உள்ளே சின்ன புள்ளே எல்லாம் வீட்டிலானே இருக்க. பூ போல தெரிக்குதே.
தெரிக்கணும்ல.
இந்தாங்க.
தீப்பிட்டீங்க.
தீப்பெட்டியில் லைட்ரு தான் யூஸ் பண்ணுறோம். இப்போ வந்து டிஜிட்டல் உலகம் ஆயிடுச்சு.
டிஜிட்டல் நம்ம டிஜிட்டலாக இருந்தாலும் நம்ம எப்போயுமே இப்படித்தாங்க.
ஆமாம்ப்பா. அப்படியா?
ஆமாம்
தீப்பெட்டிலாம் எங்கே பாருங்க பயன்படுத்துறது.
பச்சை கற்பூரம் மாமா.
வெள்ளை கப்புறம் யாரும் அழைப்பு வர தருது யாருன்னு பாருங்க.
நமக்கு யார் அடிப்பா, உனக்கு எனக்கு யார் அடிப்பா?
அவர் தானா?
எந்த வீட்டுக்கு கொஞ்சம் அடிப்பாங்க.
சரி சரி. ஆத்தாடி கொஞ்சம் அவங்கள பார்த்தாலே கொஞ்சம் பயமாவில் இருக்கேன்.
ஆமாம்
கும்பிட்டு ஆரம்பிங்க அப்படியே.
மஞ்சள் பொடி எடு.
மஞ்சப்பொடி மங்களகரமாக ஆரம்பிக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்
சரி. ஏன் மாமா இவங்களை போடலை?
அவங்க அப்புறம் போட்டுக்குருவோம். மஞ்சள் பொடி எடுத்துக்கோ. அந்த ஒரு சிக்கன் பிடிக்கல எனக்கு, சிக்கன் பிடிக்கல எனக்கு.
மஞ்சப்பொடி எங்கே இருக்கு? ம் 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 ஆறு உத்தரவு விட்டு.
இப்போ இவங்க வந்து நமக்கு வந்து உத்தரவு கொடுத்துட்டாங்க. உத்தரவு என்னன்னு கேட்டீங்கன்னா, அக்கினி அம்மா.
ம் சரி சரி
இவங்க பேர் வந்து அக்கினி அம்மா. இவங்க வந்து இப்போ வந்து பிரதோஷமாக இருக்காங்களா, அவங்கள வந்து லேசாக அப்படி அர்ச்சனை பண்ணிக்கிறணும்.
சரி. ஓ மஞ்சள்.
ஆமாம், மங்களகரமாக இருக்கணும் எந்த தொழிலுமே.
ஆமாம் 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 ஆமாம்.
மங்களகரமாக எடுத்தா லேசாக
ஆ இதே ஏதோ மந்திரிச்சுட்டு மாதிரில இருக்குது, மங்களகரமா இல்லையே.
மங்களகரமாக இருக்கணும்.
சரி இப்போ என்ன பண்ணணும்?
ஆமாம், லேசாக மிளகா பொடி எடுங்க.
மிளகாப்பொடி.
ஆமாம், அந்த டப்பாவில் இருக்குல்ல, அதை எடுத்துட்டீங்களா?
மிளகாப்பொடினா எப்படி இருக்கும்? ஆ மிளகாப்பொடி.
ஆமாம், இவங்களை லேசா மஞ்சளை வெறும் மஞ்சளை மங்களகரமாக இருந்தால் மதுரைக்காரனுக்கு அழகு இல்லை.
சரி இந்தாங்க மிளகாப்பொடி. ஆ சரி.
அதனால லேசாக குங்குமத்தை வச்ச மாதிரி இவங்களை வச்சிடறோம்.
என்னங்க குங்குமம் எங்கள் ஊரில் சிவப்பாக இருக்குது, உங்கள் ஊரில் எப்படி இருக்குது?
எங்கள் ஊரில் மதுரையில் இப்படித்தே இருக்கும். எங்கள் ஊரில் எல்லாமே சிவப்பாத்தே இருக்கும்.
சரி சரி சரி. அப்படியா?
ஆமாம்,
நல்ல பரவாயில்ல. ஆ
தூக்கி வச்சிடலாம்.
நிப்பாட்டிங்க மாப்பிள்ள. எல்லாம் ரெடி பண்ணிட்டான்.
ம்
இது என்னன்னு கேட்டினா நம்ம பானிபூரி கண்டனரு.
ம் ஆ
ஏன்னா வெறும் கட்டாச்சியை போட்டால் சிக்கன் வேகிறதுக்கு முன்னாடி அவங்க வந்து புகையோட புகையாக போயிடுவாங்க.
சரி.
அதனால லேசாக அவங்கள, ஏன்னா அந்த கார்த்திகை மாசம்ல குளிர் ஓவரா இருக்கும்ல, நம்ம போர்வை ஊத்துற மாதிரி இவங்க லேசாக கொஞ்சம் ஹீட்டில் இருக்கிறதுனால இந்த பானிபூரி கண்டனர்ல வச்சு இவங்களை அப்படியே ஒரு அமுக்கு.
ஆ ஆமாம். ம் ஆ ஆ ஓ, அப்படி கூதலை சரி பண்ணுறீங்க. சரி சரி சரி.
ஆமாம், சரி பண்ணிடுவான்.
ஒரு பக்கம் வச்சா போதுமா எப்படி?
எப்படி ஒரு பக்கம் வச்சாலும் போதும்.
ஆ சரி.
ஆமாம்,
அருமையான ஐடியாவெலாம் இருக்குது. மதுரைக்காரங்க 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 மதுரைக்காரங்க.
நாங்கள் இப்படியே தானே பண்ணுறோம். ஆமாம்,
ஆ இது எதுக்கு?
இந்த மூணு மாப்பிள்ள
இது என்ன உறவு முறையை காண?
உறவு முறையை காணோம்.
இந்த நான் கண்டுபிடிச்சிட்டேன். இந்தாட்டே இருக்கா? அளவு பார்த்து நீங்கள் என்ன பையன் கரெக்டாக மூடுவீங்க. ம் அவங்க உள்ளே போயிட்டாங்க.
இருங்க, இது ஒரு விட்டா இதுலேயே நினைக்கிறேன்.
அதுதான் அப்படியே வச்சு மூடுங்க.
இல்லை
அது சில்லு கூட தெரிச்சிருச்சு, தயிர் சில்லுவா.
சரி, அதை எடு.
ம்
அமர்ந்துருச்சு.
அதான் எடுத்துக்கோ. அவ்வளோதானே. நல்ல பொசிஷனை உருண்டையாக இருக்கு.
விடுங்க,
இப்பயே தூக்கி வச்சிருங்க மேலே.
இந்த இது தீயடி புகையடிக்கும். மாப்பிள அடுப்பு மேலே தூக்கி,
ம் ஹலோ, அடுப்பு இதை தூக்கி வைங்க.
ஆமாம் தூக்கி வச்சாச்சு.
ம்
இப்போ அடுத்து நம்ம உருண்டையை பூரா கொண்டாங்க, மந்திரிச்ச உருண்டையை பூரா.
உருண்டை பூரா கொண்டாந்துருவா. நல்லா கேரட் பால் மாதிரில இருக்கு. பவுலிங் விளாட்லாம் இருக்க.
ஆமாம்,
இடம் பத்தாது இருக்கு.
வச்சுருவோம். மாப்பிள சிக்கன் வந்துக்கிட்டு இருக்கு.
ம் ஆஹா,
என்ன சிக்கன் சொல்லுங்க பாப்போம்.
கோகனட்டு சிக்கன் நீங்கள்.
Coconut kottachi chicken.
ஆ coconut கொட்டாச்சி chicken.
இன்னைக்கு ஒரு குடுப்பு கொடுக்குறோங்க.
ஆ
ஆமா, நீங்க வாட்டில் மாமா செய்யற நல்லா செய்யறாருன்னு சொல்லிட்டு நைட்டு கதவை தட்டி உசுப்பிடாதீங்க.
ஆஹா, உங்கள் தங்கச்சியை சேர்த்து சொல்லுவான்.
ஆமா ஆமா,
ஆனால் உங்கள் கை பக்கம் வருமானு தெரியலையே.
நம்ம கைப்பக்குவம் எப்போதுமே சூப்பரா தாங்க இருக்கேன்.
போங்க, இன்னைக்கு ஒரு குத்து.
குத்து
ஓகே.
என்னங்க இதெல்லாம் சேர்ந்து எரியுது பெயிண்ட் ஊரா?
சரி தெரியுது.
இங்கிட்டு வா, இது அருமையான இதாக இருக்கு. எங்கிட்டு வந்து பாரு, அந்த முள்ளப்புறம் ஒட்டி போடாம உடச்சு.
ஆ இதுக்கு தானே எங்கள் ஆத்தாக்கு நாங்கள் பொட்டு வச்சு அடுப்பு அரிக்கிறது.
அக்னி தெய்வம் கொழுந்து விட்டுறாரு. ஆ சரிங்க. ஆனால் புதுசாக இருக்குங்க.
ஆமாம். ஆ
இப்போ நம்மெல்லாம் போனோம்னு வச்சு காட்டு சமையல் நாங்கள் என்ன பண்ணுவோம் தெரியுங்களா?
சூப்பராக இருக்கும்.
எங்கள் ஏரியாலாம் போனால் கல்லை தூக்கி வைப்பேன், கறியை சட்டியில் போட்டு சிக்கன்.
ம் ம் எதையுமே மாமா கழுவி வைக்க மாட்டேன்.
ஆ ஆமாம், ஒரு அடுப்பை யூஸ் பண்ணுறீங்க.
இந்த கூண்டை நீங்கள் என்ன பண்ணுவீங்க, இறக்கி போடுவீங்க. இது எப்படி ஒரு ஆமாம் village grill stand. Okay okay.
ஆ okay okay. இப்போ தானே அதே மதுரைக்காரர்கிட்ட வந்து பழகணும்னு சொல்கிறது.
ஆமாம், எங்கிட்ட பழகினா எதுவுமே காரஞ்சாரமாத்தே இருக்கும்.
ஆ பார்த்தாலே
நாங்கள் அடுப்புக்கு பொட்டு வச்சாலும் மொளாப்பொடி கூட மொளாப்பொடியாத்தே வைப்போம்.
அம்சமாக வச்சிங்களாண்ணா?
ஆமாம்
இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஆமாம்.
இது வேக
இது கரெக்டாக ஒரு 40 நிமிஷம் ஆகுங்க.
40 நிமிஷம் வெயிட் பண்ணணும். இப்போ 40 நிமிஷத்தில் அந்த ஏரியா உங்கள் ஏரியாவை சுற்றி பார்த்துட்டு வந்துடுவோமா?
ஆமாம், சுற்றி பார்த்துட்டு வாங்க.
சரிங்க. ஆமாம்,
ஆமாம், பார்த்து போங்க. எங்கள் ஏரியாவில் காளைகள் நிறையா இருக்குது.
காளைகள்லாம் நம்ம அடக்க உங்கள்
ஆமாம், நீங்கள் கொஞ்சம் பசுமா இருக்கீங்க, பாஞ்சிராமங்க.
நான் பார்த்துக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்க.
ஆ சரிங்க அம்மா, ஒரு 40 நிமிஷம் வெயிட் பண்ணி பார்ப்போம்.
ஆத்தாம உங்கள் மேலே கோபமாக இருக்கு, உங்களை நோக்கி வர்றது கொஞ்சம் ஒதுங்கி நில்லுங்க.
40 நிமிஷம் வெயிட் பண்ணி பார்ப்போம்.
ஆமாம்,
நல்லா அருமையாக இருந்துச்சுன்னா எப்படி இருக்குன்னு இன்னைக்கு பார்த்து உங்களுக்கு விஷயத்தை சொல்லிடுவோம்.
ஓகேங்க.
இதை போய் எங்கள் ஏரியாவில் பரப்புகிறோம்.
நீங்கள் பண்ணி பண்ணி பாருங்க.
நாங்கள் பண்ணி பண்ணி
பண்ணி பண்ணி பார்த்தாலே பழகிரும். ம் ஆமாம்.
முதல்ல பண்ணி பண்ணி பார்க்கணும். அப்போ நீங்கள் பண்ணுற ஐடியா போய் பண்ணக்கூடாது.
அவர் பண்ணி பண்ணி பார்த்தா ஏன் உங்ககிட்ட ஜோசியம் பார்க்க வர்றாரு? பண்ண முடியாம தானே உங்ககிட்ட வந்திருக்காரு.
ம்
மாமா உள்ள அந்த சுருன்னு சவுண்டு வருது, அது என்ன சவுண்டு?
அது இந்த கறி உடைய நீர் கூட வெளியே இருக்கு மாப்பிள்ள.
அப்படியா?
ஆமாம்,
நல்லா இருக்குமா?
சூப்பராக இருக்கு.
சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இல்லைன்னா துப்பிடுவேன் பார்த்துங்க. மாப்பிள்ளையே அப்புறம் தப்பாக எடுத்துக்கூடாது. ஏன்னா நம்ம செய்கிறத பார்த்து நாலு பேர் செஞ்சு சாப்பிடுவாங்க, தப்பானதை கொடுத்துடக்கூடாது.
ஆமாம்,
ஆனால் பார்க்கும்போது எச்சி ஊறுது.
பார்க்க பார்க்க ஊரும் தொட்ட பாசம் வந்து ஏறும்.
ஓகே,
மதியானம் 1 மணிக்கு கூப்பிட்டு வந்தீங்க.
ம்
மறுபடியும் இருட்டாகி கண்டது கடிதெல்லாம் கத்துது மாமா ஒரு இருட்டுக்குள்ளே. ஏமாம்மா பகலில் பார்க்கும்போது அருமையான இடமா இருந்துச்சு.
லைட் அடிங்க மாப்பிள்ளாண்டு
ராத்திரி பார்க்கும்போது என்ன மாமா என்ன புத புதன்னு விழுகுது.
பூராமா ஆயிட்டுனே.
சிக்கன் தானே?
என்னே
அடா அடா, மலர் போல தூவுதே. ஆவி பறக்குதே மாமா.
சாப்பிட்டா ஒன்றும் உடம்புக்கு எதுவும் கேடு இல்லைலாமா? சிறியவர்
சாப்பிட்டா உங்களுக்கு அடுத்த வாரம் குழந்தை மாப்பிள்ள.
என்ன சொல்கிறீங்க? சிறியவர் பெரியவர் அனைவரும் சாப்பிடலாமாமா?
எல்லா பேரும் சாப்பிடலாம்.
ம், அருமையான ரெசிபி ஒருக்க.
ஆமாம்,
ம்,
பார்க்குறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கே மாமா.
பாருங்க பாருங்க, எடுத்துறேன் பாருங்க.
பார்த்து கூட்டுங்க, கையில் சுட்டு விடாம. நான் டேஸ்ட் கொஞ்சம் பார்க்கலாமா?
ம்
ஏ இருங்க,
ம்,
எடை குத்து குத்தக்கூடாது. அதனால தான் நம்ம இல்லைங்கிற.
அட அட, அப்படியே வாய்க்குள்ள போகும்போது இந்த கோகனட் ஃப்ளேவரு அப்படியே என்ன அப்படியே ஒரிஜினலாக இருக்கேங்க மாமா.
ம் இருக்கணும்ல.
ஆ
உண்மையிலேவா?
ம், இந்த கொட்டை எடுங்க மாப்பிள்ள, நல்லாயிருக்கும். இருக்கிறதுனால நமக்கு சூடு இருக்காது மாப்பிள்ள.
ஆ ஆ, கையில் எடுக்கலாம்னு கத்திரிக்கோள் எடுக்கிறீங்க.
நீங்கள் அப்படியே கையில எடுக்கலாம். இது கத்திரிக்கோல் எடுக்கணும்னா பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு அப்படியே இட்லி சட்டியை திறந்த மாதிரி இருக்கும்.
ம் ம், ஆ, ஆமாம் ஆமாம்.
அப்படியே பாருங்க, கொட்டுறேன் பாருங்க எப்படி இருக்கு.
இட்லி இட்லி வந்துருச்சான்னு பாருங்க.
ஜல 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 ஜலன்னு இருக்கா?
ஆ, ஆவி பறக்குதே. இந்த இருட்டுக்குள்ளே வேற ஆவி வந்துடாம மாமா.
பாருங்க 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 பாருங்க.
ம், அழகா இருக்கு.
அக்கா.
அருமையான சமையல். நல்லா 6 மணிக்கு ஆவி பறக்க கோகனட் கொட்டாச்சி சமையல்.
ம்,
சாப்பிட்டு பார்க்கலாமா மாமா?
சாப்பிட்டு பாருங்க மாப்பிள்ள. நீங்கள் சாப்பிடத்தானே நான் செஞ்சுருக்கேன்
ஆஹா,
ஒரு பீஸ் கொடுங்க.
மாப்பிள.
ம், அருமையாக இருக்கு.
பேச பற்றிலாங்க. பூ போல இருக்கா?
இருக்கு இருக்கு, வந்துருக்கு வந்துருக்கு.
நல்லா வந்திருக்கா?
பார்க்கும்போதே எச்சி ஊறுது மாமா.
ஆமாம், அப்படி இருந்தால் அப்படி சுவாதம் அப்படியே சாப்பிட்டா இருக்கணும் அப்படி கறி. ஆகா மாப்பிள, ஆகா குடுப்புண்ணா இன்னைக்கு இதாங்க குடுப்பு.
ம், அட அட அட, இதே நல்ல கொடுப்பு
அடோ மாமா,
ம்,
சும்மா சொல்லக்கூடாது, உண்மையிலேயே நல்லா இருக்கும் மாமா.
இது அப்படியே
அல்டிமேட்டாக இருக்குது இந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டு.
இது அப்படியே நீங்கள் இந்த கோகனட் எடுத்து சாப்பிட்றப்ப இன்னும் டேஸ்ட் இருக்கும். ம், ட்ரை பண்ணி பாருங்க.
கொடுங்க.
இருங்க, கொஞ்சம் நான் ஆயில் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன்.
அந்த புதினாலாம் உள்ள அப்படியே அந்த புதினாவோட அரோமாலாம் இறங்கி இந்த
ம்,
புதினா பூந்து விளையாடு, புதினா பூந்து விளையாடு.
கொட்டாச்சி தேங்காய் கொட்டாச்சி அந்தக்கும் சேர்த்து அந்த வேக்காடோடு சேர்த்து சாப்பிடும்போது அடடா, நல்ல ஒரு ஸ்மோக்கி ஃபீல் இருக்கும் மாமா.
சூப்பராக இருக்கும்.
நல்ல டேஸ்ட் இருக்குது.
ஏமா இது வந்து சைனீஸ் புட்டா?
ஆஹா, மதுரை புட்டு
ம், ஏதோ புட்டா?
உங்களுக்கு எப்படி இந்த மாதிரி?
நாங்கள் ஏதாவது பண்ணுவோங்க.
ம்,
ஆமாம்,
தரமாக இருக்குது. சும்மா சொல்லணுன்றதோ இல்லை, நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கும்.
அடடா, பறக்குதே. தெரிஞ்சிருந்தா இன்னும் ஒரு 3 தேங்காய் சேர்த்து போட்டிருக்கலாமே.
அப்படியா? ம், அதான்.